இயேசுவின் பிறப்பு குளிர்காலத்தில் நடந்திருந்தால் அந்த இரவு எப்படி இருந்திருக்கும் என்று ஒரு கணம் நாம் கற்பனை செய்து பார்ப்போம். வானம் அமைதியாக, நிலம் பனியால் மூடப்பட்டிருக்கும். மக்கள் அனைவரும் தங்கள் வீடுகளில் ஒளிந்திருக்கும் நேரம். அந்த கடும் குளிரிலும் ஒரு தாழ்மையான தொழுவத்தில் உலகின் மீட்பர் பிறந்திருக்கிறார். குளிரால் உறைந்த அந்த இரவில் இயேசு கொண்டு வந்தது குளிரல்ல, அன்பின் வெப்பம். மேய்ப்பர்கள் இருளையும் குளிரையும் பொருட்படுத்தாமல் குழந்தை இயேசுவை தேடி வந்திருந்தனர். அவர்களை அழைத்தது ஒரு நட்சத்திரம் மட்டுமல்ல, நம்பிக்கையும் தான். குளிர்காலம் மரங்கள் இலைகளை இழக்கும் காலம். ஆனால் இயேசுவின் பிறப்பு மனித வாழ்வில் புதிய உயிரையும் நம்பிக்கையும் கொடுத்தது. அந்த குளிர்கால இரவில் ஒளி இருளை வென்றது, அன்பு பயத்தை வென்றது, நம்பிக்கை நம்பிக்கையின்மையை வென்றது. இன்று நம் வாழ்க்கையிலும் பல குளிர்காலங்கள் இருக்கலாம். துயரம், தனிமை, விரக்தி. ஆனால் இயேசுவின் பிறப்பு அத்தனை குளிரிலும் ஒளி பிறக்க முடியும் என்று சொல்லுகிறது. எனவே இயேசு பிறந்த காலம் எதுவாக இருந்தாலும் அவர் பிறந்த நோக்கம் ஒன்றே, அன்பையும் சமாதானத்தையும் உலகிற்கு கொடுப்பதே. குளிர்கால இரவில் பிறந்த ஒளியே என்றும் உலகை ஒளிர செய்கிறது.